ராஜா காலத்துல புலவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ராஜா வாழ்த்தி பாடி அவங்க ராஜாட்ட இருந்து பரிசு வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரிதான் ஒரு புலவர் என்ன பண்ணா, ராஜா வாழ்த்தி பாடி பரிசு வாங்கிட்டு வரான். 2 தங்க காயின் வாங்கிட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். வீட்டுக்கு போற வழியில அவன் காடை கடந்துதான் அவங்க வீட்டுக்கு போகணும். நடு காட்டுல வந்து அவனுக்கு தண்ணி தாகம் ரொம்ப அடிச்சிச்சு அந்த புலவனுக்கு. எங்க பார்த்தாலும் சுத்தி பார்க்கறான், தண்ணி எங்கேயுமே கிடைக்கல. தொலைவுல பார்த்தா ஒரு கிணறு ஒண்ணு தெரிஞ்சுது. சரி கிட்டக்க போய் பாக்குறான், அந்த கிணத்துல தண்ணி இருந்துச்சு. சந்தோஷமா என்ன பண்ணா, பக்கத்துல பார்த்தா ஒரு வாளி இருந்துச்சு. வாளி அந்த தண்ணிக்குள்ள போடுறான். திடீர்னு ஒரு சத்தம் கேக்குது, யார் அது அப்படின்னு பயந்து போயிட்டு இவன் சொல்றான், நான் தான் பெரிய புலவன் அப்படின்னு சொன்னான். அப்படியா, நான் வந்து இந்த கிணத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய பூதம், நான் யாரு என்ன கேட்டாலும் கொடுப்பேன், ஆனா 2 தடவைக்கு மேல நான் தரமாட்டேன் எதுவுமே அப்படின்னு அந்த பூதம் சொல்லுது. இவனுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. என்ன பண்ணா, தன்னோட கையில அந்த தங்க காசை தண்ணிக்குள்ள போட்டுட்டு இப்ப கேக்குறான் இந்த பூதத்துக்கிட்ட, நான் வந்த வண்டி நிறைய தங்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறான். இப்ப தங்கம் விற்கிற வேலையில இந்த பூதம் கொடுத்துருச்சு. வண்டி திரும்பி பாக்குறான், அந்த வண்டி நிறைய தங்கமா இருக்கு. இவனுக்கு ரொம்ப சந்தோஷம் போச்சு. ரொம்ப சந்தோஷத்துல அவனுக்கு பேச்சே கூட வரல. அவனு மறுபடியும் அவனுக்கு ஒரு யோசனை தோணுது. என்ன பண்ணா, கையில வச்சிருக்க 2வது காயினையும் தண்ணிக்குள்ள போட்டுட்டு கிணத்துக்குள்ள போட்டுட்டு அந்த பூதத்திட்ட கேக்குறான், நான் அந்த தங்கத்தை எடுத்துட்டு போற வழியில இங்க நிறைய திருட்டு பயம் அதிகமா இருக்கும், தங்கம் வந்து என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியணும், வேற யாரு கண்ணுக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு அந்த பூதத்திட்ட கேக்குறான். சரி சரி, உன் கண்ணை தவிர வேற யாருக்கும் தெரியாது ஓ அப்படின்னு சொல்லி அந்த பூதம் சொல்லுது. உடனே இவன் சந்தோஷமா அந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கான். தங்கத்தை எடுத்து போயிட்டு இருக்கான். போற வழியில திருடர்கள்லாம் வழி மறிச்சு கேக்குறாங்க, ஏன் வண்டிக்குள்ள என்ன வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. திருடர்கள்லாம் பாக்குறாங்க, அவங்க கண்ணுக்கு எதுவுமே தெரியல. போ போ, வெறும் வண்டியா போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. சரின்னு இவன் இந்த புலவன் என்ன பண்றான், சந்தோஷமா அந்த வண்டி ஓட்டிட்டு போறான். போய் தன்னோட மனைவிட்ட போய் சொல்றான், ஏய் இங்க வந்து பாரு, வண்டி நிறைய நான் தங்கமா கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் மனைவி போட்டு காட்டுறான். அவன் மனைவி ரொம்ப சந்தோஷமா வந்து பார்க்க வரான். வண்டியை பார்த்தா வெறும் வண்டியா இருந்துச்சு. ஏங்க அப்படி போய் சொல்றீங்க, வெறும் வண்டி கொண்டாந்து தங்கம் இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுத்திட்டுறா. உங்களுக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு சொல்லி கோவப்படுத்திட்டுறா. உடனே அப்போதான் இவனுக்கு இந்த புலவனுக்கு தெரியுது, ஆக இந்த தங்கம் வந்து நம்ம கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுமா, யாரு கண்ணுக்கும் தெரியாதா? ஐயோ இது என்ன கொடுமை, நம்ம வந்து இந்த பூதத்திட்ட கையில இருந்த இந்த 2 தங்க காசையும் அதுகிட்ட கொடுத்துட்டோமே, ஐயோ ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நொந்து நூலானா புலவன்.